என் தங்க பிள்ளையே, இன்று உன்னுடைய தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை தடைகளை தாண்டித்தான் நீ கேட்க வேண்டிய கட்டாயம் வரும். ஏனென்றால் நாளைய தினம் ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. நிச்சயமாக இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துவிடும். இந்த அதிசயத்தை உனக்கு நடத்த இந்த வராகி வந்து விடுவாள் என்பதனை தெரிந்துதான் அதை உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடாது என்று சொல்லி இது போன்ற பல விஷயங்கள் உனக்கு நடக்கும், பல இன்னல்கள் உனக்கு நடக்கும், பல சோதனைகள் உன்னை தொடர்ந்து வரும். அத்தனைக்கும் மாற்றாக என் குழந்தையை, இந்த தெய்வங்கள் அத்தனை பேரும் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு மிகப்பெரிய உதவியை கொடுத்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஒரு தடையை உனக்கு ஏற்படுத்த தீய சக்திகளை உன் மீது ஏவிவிட தயாராக இருக்கின்றது. என் குழந்தையை, தீய விஷயங்கள் எத்தனை வந்தாலும் அத்தனை தடைகளையும் தாண்டி என் பிள்ளை நீ நினைத்த வெற்றியை நிறைவாக பெற வேண்டும் என்று நம்புவது உண்மை என்றால், நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால், நிச்சயமாக இன்று இந்த தடைகளை எல்லாம் நீ தகர்த்தெறிந்து விட்டு என் வாக்கினை கேட்க வந்திருப்பாய். அதையும் தாண்டி எப்படியாவது அம்மாவின் வார்த்தைகளை நாம் கேட்க வேண்டும். நாளைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை அம்மாவினுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டும் என்று சில பிள்ளைகள் எண்ணி என் வாக்கினை கேட்க அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து விட்டு கேட்டிருப்பார்கள். அதில் நீயும் ஒரு குழந்தை. எதையும் என்னிடம் எதிர்பார்க்காமல் உன் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் இல்லாமல் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டால் நம் மனதிற்கு நிம்மதி பிறக்கும் என்று சொல்லி என் குழந்தை அதனை கேட்பதற்காக நீ வந்திருக்கின்றாய் அல்லவா? இனி எதுவானாலும் சரி, எந்த நிலையானாலும் சரி, அத்தனையிலும் இருந்து உன்னை காப்பாற்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் உன் வாழ்க்கையில் நாளைய தினம் நடக்கப் போகின்றது. ஒரு பெண் அதனை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வருகின்றாள். பொதுவாகவே எவ்வளவு பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்தாலுமே அத்தனை பிரச்சனைக்கும் மூலாதாரமாக விளங்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு முடிவினை கட்டிவிட்டோமானால் மற்ற பிரச்சனைகள் எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிவிடும். அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? இதுதான் பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனைக்கான முடிவினை நாம் பெறும் பொழுது நிச்சயமாக அது கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மற்ற பிரச்சனைகளை தானாகவே ஒதுக்கி விட்டுவிடும். எல்லா சூழ்நிலைகளும் தானாகவே உனக்கு சாதகமாக மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை இந்த வாழ்க்கையில் உனக்கு தீர்த்து கொடுக்கின்ற ஒரு பெண்தான் நாளை வரப்போகின்றாள். என் குழந்தையே, இவளினுடைய வருகையானது உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கே பல குழப்பங்கள் ஏற்படலாம்.
உனக்கு மனதிற்குள் சில கஷ்டங்கள் உருவாகலாம். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது போன்ற ஒரு மனக்குழப்பம் உன்னை பாடாய்படுத்தலாம். ஆனால் இவள் வந்து சென்ற பிறகு தெரியும் உன் வாழ்க்கையில் நடந்தது என்னவென்று. உன் வீட்டிற்கு வருகின்ற இவளை நீ அமர வைத்து நல்லபடியாக பேசி அனுப்பினாலும் அந்த நொடி உனக்கு நல்லது நடக்காதது போல இருக்கலாம். ஏதோ ஒரு குழப்பத்தை அவள் உனக்கு தந்துவிட்டது போல இருக்கலாம். ஆனால் அவள் பேசிய வார்த்தைகளை நீ ஒன்றாக கோர்த்து பார்த்தாயானால் இவள் என்ன பேசினாள், உன் வாழ்க்கையில் எதை நடத்த துடித்தாள் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்கின்ற உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமும் அப்படியே மறைந்து போகட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனதாக்கி நிறைவாக்கி கொடுக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே எந்த ஒரு இரவிலும் இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளையின் மனதில் தோன்றுகின்ற மிக முக்கியமான விஷயம், இன்றாவது அம்மாவினுடைய வார்த்தைகளை கேட்டு நாம் தெளிவடைந்து விட மாட்டோமா என்றுதானே. உன்னை சுற்றி பல குழப்பமான சூழ்நிலைகள் இருந்தாலும் வேண்டும் என்றே சில மனிதர்கள் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு காயங்களை கொடுத்தாலும் என் பிள்ளை சற்று விழிப்போடுதான் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கின்றாய். சற்று விழிப்போடுதான் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ விழிப்போடு இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வராகி நான் உன் வாழ்க்கையில் இல்லாமல் போய்விடுவேனா? என்னுடைய வார்த்தைகள் உன் மனதிற்கு ஆறுதலை தராமல் தான் போய்விடுமா? என்ன நடந்தது என்றாலும் இந்த சூழ்நிலைகள் என்னவாக இருந்தாலும் உனக்கு வேண்டியது எல்லாம் நிம்மதி. இந்த நிம்மதி எங்கே இருந்து கெடத் தொடங்கியது என்று என் பிள்ளை பல முறை யோசித்து பார்க்கிறாய். நாமாகத்தானே சில மனிதர்களை தேடிச் சென்றோம். நாமாகத்தானே சில மனிதர்களை நம் வாழ்க்கைக்குள் கொண்டு வந்தோம். நாம் உண்டு நம் வேலை உண்டு என்றிருந்திருந்தோமானால் இந்த மனிதர்கள் இன்று நமக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகள் எதுவும் நமக்கு சொந்தமாக இருந்திருக்காது. இவர்கள் நம் வாழ்க்கையில் நம்மை எப்படிப்பட்ட நிலைக்கெல்லாம் ஆளாக்கி நின்றார்கள் தெரியுமா? என் குழந்தையே, நாம் இரக்கப்படுகின்றோம் ஒரு சிலரின் மீது. எப்பொழுதும் நம்மிடம் வந்து ஒருவர் பேசும் பொழுது இந்த இரக்கத்தினால் அவர்களிடத்தில் நாம் எதையுமே வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றோம். ஆனால் அவர்களினுடைய எண்ணம் என்னவாக இருந்திருக்கிறது என்று நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக மிகுதியான வேதனைக்கு நீ ஆளாகி நின்றிருந்திருப்பாய். இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் என்னவாக இருந்தது தெரியுமா?
இந்த நிலையில் எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த கஷ்டங்களும் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த பிரச்சனைகளும் எப்பொழுதும் உனக்கு நிலைத்திருக்க கூடாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலைகள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீ இரக்கப்பட்டதற்கு உனக்கு கிடைக்கின்ற பரிசு இதுதான். இந்த பரிசு போதுமா அல்லது இதற்கு மேலும் வேண்டுமா என்று கேட்கின்ற அளவிற்கு அவர்கள் உன்னை மிகுதியான வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்து விட்டார்கள். ஆரம்பத்தில் இதை உனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகவே இருந்திருந்தாலுமே இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை தருகின்ற அனுபவங்களை கொண்டு இந்த வாழ்க்கை என்னவென்று நீ ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாய். ஒருவருக்கு உதவி செய்தால் அதற்கு பரிசு நமக்கு நிச்சயமாக எதிர்மறையான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். நல்லதை செய்தால் கெடுதல் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? சரி, இந்த நேரம் இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டாய் எனும் பொழுது இனிமேல் அடுத்தது என்னவென்று யோசிக்கிறாய். சரி, இவர்கள் நம்மிடம் உதவியை பெற்ற பிறகும் கூட நம்மை அவமானப்படுத்துவதற்கு என்ன காரணம்? நாம் இவர்களுக்கான அத்தனை விஷயங்களையும் கொடுத்த பிறகும் கூட இவர்கள் நம்மை வேதனைப்படுத்துவதற்கு என்ன காரணம்? இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு என்னவாக மாறி இருக்கிறது? நம்மை இவர்கள் இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியதற்கு என்ன பலன் என்று யோசிக்கிறாயல்லவா? அத்தனையும் தலையாய விஷயமாக இருக்கக்கூடிய ஒன்று பணம். பணம் என்ற ஒரு வார்த்தை இந்த மனிதர்களிடத்தில் மரியாதையை யாருக்கு கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்கக்கூடாது என்பதனை தீர்மானிக்கிறது. இந்த பணம் என்ற ஒன்றுதான் ஒவ்வொருவரையும் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்கின்றது. பணம் இருப்பவனுக்கு மரியாதை, பணம் இல்லாதவனை அவமானப்படுத்துவதுதான் இங்கு ஒவ்வொருவரின் வேலையாகவும் மாறி இருக்கின்றது. பணம் கொண்ட ஒரு மனிதன் இங்கு அனைத்தையும் பெற்றுவிடலாம் என்று நினைக்கின்றார். ஆனால் பணத்தை கொண்டு எதையும் பெற்றுவிடலாம் என்று நினைக்கின்ற நேரம் ஒரு விஷயத்தை உணர வேண்டும். பணத்தை கொண்டு எதையும் பெறலாம் என்று நினைக்கின்றவன் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தையும் தன்னுடைய மன நிம்மதியையும் தனக்குள் இருக்கின்ற மன நிறைவையோ ஒரு பொழுதும் பெற்றுவிட முடியாது. பெற முடியாத விஷயங்கள் ஆயிரம். அதையெல்லாம் ஒருவனினுடைய மனது யோசித்தால் மட்டுமே பெற முடியும். தன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அந்த பணத்திற்காக மட்டுமே தன்னை தேடி வருகிறார்கள் என்பது எத்தனை பெரிய ஒரு அவமானம். உண்மையான அன்பிற்கே அங்கு இடமில்லாமல் போய்விட்டதல்லவா? அன்பு என்ற ஒரு வார்த்தைக்கே அங்கு இடமில்லாமல் போய்விட்டதல்லவா? எவ்வளவு அன்பை நீ கொடுத்தாலும் அங்கு அந்த பணம் மட்டுமே பேசும். பணத்தினால் மட்டுமே அவர்கள் உன்னோடு பேச வருவார்கள். இதையெல்லாம் நீ எப்பொழுது உணர்வாய் தெரியுமா? எப்பொழுது உன்னிடத்தில் எதுவும் இல்லாமல் நிர்கதியாக நீ நிற்கின்றாயோ அப்பொழுதுதான் இது உனக்கு புரியும், இவர்கள் எல்லாம் எதனால் உன்னை தேடி வந்தார்கள் என்று. என் குழந்தையே, அதுபோல இது மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, நீயுமே இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே புரிந்து கொள். பணம் என்ற ஒன்றிற்காக ஒருவரை தேடிச் செல்லக்கூடாது என்று. பணம் இருக்கின்றவர்கள் நிச்சயமாக உண்மையான அன்பினை கொடுப்பதற்கு மனது ஏற்றுக்கொள்வதில்லை. எதிரில் நிற்பவன் எப்படிப்பட்டவன் என்றுதான் பார்க்கிறார்கள். அதனால் என் குழந்தையே, இது போன்ற நபர்களிடத்தில் இருந்து நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்றோ இவர்களோடு கூட்டு சேர்ந்து நாமும் உறவாட வேண்டும் என்றோ நினைப்பதை நிறுத்திவிட்டு, இதையெல்லாம் தாண்டி இந்த பணத்தை எப்படி நீ பெறலாம் என்று சிந்திக்க வேண்டும். எவ்வளவோ உழைத்தாலும் என்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லை. நான் வாழ்க்கையில் எப்பொழுதும் எந்த இடத்திலும் சோர்ந்து நின்றதில்லை. நான் பல முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனாலும் நான் ஆசைப்பட்டது போல எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கின்ற என் குழந்தையே, முதலில் நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நீ என்னதான் வேண்டும் என்று நின்றாலும், எந்த விஷயத்தை தான் இந்த வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று யோசித்தாலும், நீ ஒன்றை நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்காக எந்த சூழ்நிலையிலும் நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த பணம் என்ற ஒன்றை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்றவள் லக்ஷ்மி தாயானவள். இவள் உன் இல்லத்திற்கு வர வேண்டும். அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும்? இவள் வந்துவிட்டால் மட்டும் போதாது. உன்னுடைய உழைப்பை கைவிட்டு விடாதே. உன்னுடைய முயற்சிகளை நீ கைவிட்டு விடாதே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாக நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். உன் வீட்டில் நாளைய தினம் புதிதாக கல் உப்பினை கொண்டு வந்து சேர்த்து விடு. அதுபோல உன்னுடைய வீட்டில் லக்ஷ்மி தாயானவளுக்கு உகந்த பொருட்களை நீ கொண்டு வர வேண்டும். துவரம்பருப்பு என்று என் குழந்தை, நீ லக்ஷ்மி தாயானவள் வாசம் செய்கின்ற பொருட்களை நீ கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் செல்வ வளம் தாண்டவமாடும். என் பிள்ளையே, அதாவது வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். செலவு போக மீதம் கையில் இருக்கின்ற ஒரு நிலை வரும். எப்பொழுதுமே சேமிப்பிற்கு என்ன வேண்டுமோ அதை எடுத்து வைத்த பிறகுதான் செலவு செய்ய வேண்டும். இப்படி ஒரு பழக்கம் ஒருவருக்குள் இருந்துவிட்டது என்றால் போதும், அது அவர்களின் வாழ்க்கையை வெகு விரைவாகவே முன்னேற்றி கொண்டு வந்துவிடும்.
உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமா? மாதம் வருமானம் 10,000 ரூபாய் என்று வைத்துக்கொள். இதில் ஒருவருக்கான சேமிப்பு கணக்கை நீ தொடங்கி இருக்கிறாய் என்றால் முதலில் அந்த சேமிப்பிற்கான பணத்தை நீ கட்டிவிட வேண்டும். அதன் பிறகு குழந்தைகளுக்கு படிப்பு செலவு என்று என்னென்ன செலவுகளுக்கெல்லாம் பணம் தேவைப்படுகிறதோ அதை முதலில் ஒதுக்கிவிட வேண்டும். மீதம் இருக்கின்ற பணத்தில் உனக்கு தேவைக்கான செலவுகளை சுருக்கிக் கொண்டு அந்த செலவினை நீ செய்யலாம். சில காலம் கஷ்டமாக இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல அதுவே பழகிவிடும். அதன் பிறகு பார், உன் கைகளில் பணம் தானாகவே தங்கத் தொடங்கிவிடும். நாளைய தினம் உன் வீட்டிற்கு வரக்கூடியது லக்ஷ்மி தாயானவள் என்று நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? குறிப்பாக நாளைய தினம் உன் வீட்டு பூஜை அறையில் பச்சை கற்பூரத்தை நீ கொண்டு வந்து சேர்த்துவிடு. அந்த பச்சை கற்பூரத்தினுடைய வாசனை உன் இல்லத்தில் தெய்வத்தை நிறுத்தி வைக்கும். எவ்வளவுதான் அவர்கள் அங்கிருந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் கூட அவர்களால் செல்ல முடியாது. நிச்சயமாக மிக பெரிய வெற்றி ஒன்றை இந்த வாழ்க்கை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். சுற்றி இருக்கின்ற பல விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து உன்னை தேடி வருகின்ற பல வேதனைகளுக்கு நிறைவான தீர்வை கொடுத்துவிடும். பணத்தினால் உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு மத்தியில் நீ உயர்ந்து நிற்பாய். உன்னையா அவமானப்படுத்தினோம் என்று நினைத்து அவர்கள் கண்ணீர் சிந்துகின்ற நிலை ஒரு நாள் வரும். ஏனென்றால் அவர்களுக்கான உதவியையே உன்னிடத்தில் கேட்க வேண்டிய ஒரு நிலையை இந்த வாழ்க்கை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்பொழுது உணர்வார்கள் தான் செய்வது எல்லாம் எத்தனை பெரிய தவறு என்று. அப்பொழுது புரிந்து கொள்வார்கள் தான் செய்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை தனக்கு கொடுத்திருக்கிறது என்று. யாரையும் அவ்வளவு சுலபமாக குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. யார் நிலை எப்பொழுது மாறும் என்று இங்கு யாரும் தெரிந்திட முடியாத ஒரு விஷயம். அதனால் எந்த நேரம் என்ன நடந்தாலும், எந்த சூழ்நிலையில் என்ன மாறினாலும் நீ எப்பொழுதும் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். இந்த நேரம் அம்மா சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதியும் என்றால் நாளை ஆடி வெள்ளிக்கிழமையின் விடியல் தெய்வங்கள் உன் இல்லத்திற்குள் தங்கி இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன் வீட்டிற்குள் லட்சுமி தாயானவள் வாசம் செய்யும் நேரம் உன் வீட்டிற்கு வாசலில் நீ கோலமிடும் பொழுது அந்த கோலத்தின் மையத்தில் மஞ்சளும் குங்குமத்தையும் வைத்து விட்டு செல். அத்தனை பெண் தெய்வங்களும் உன் இல்லத்தை தேடி படையெடுத்து வருவார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன் வீட்டில் நறுமணம் கமழும். உன்னாலேயே உணர முடியாத அளவிற்கு வாசனைகள் எல்லாம் உனக்கு தோன்றும். உன் மனது தெய்வத்தன்மையை தானாகவே தேடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.